வேணும்?
கிளி வாங்கி தர சொன்னா வாங்கியே தர மாட்டேங்குது. கலர் கோழி குஞ்சா? கலர் கோழி குஞ்சு வேண்டாம், நார்மல் கலர் கோழி குஞ்சே போதும். கலர் கோழி குஞ்சு இருக்கும். கலர் கோழி குஞ்செல்லாம் இந்த உலகத்துல இல்ல. என்னன்னாக்கா கோழி குஞ்சுன்னு ஒண்ணு நினைச்சுக்கணும்னு அப்படியே பெயிண்ட் அடிச்சு விட்டுறாங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கொடு.
ரெண்டுல ஏதோ ஒன்று கொடுக்குறியா? அவன் கேட்குறான்.
வாங்கி தர மாட்டேங்குது. அடிக்குது மம்மி.
என்ன வேணும்?
கிளி வாங்கி தர சொன்னா வாங்கியே தர மாட்டேங்குது.
கிளியா?
வாங்கி தர ஆரம்பிச்சு கம்பி வச்சு அடிக்குது.
கிளி எதுக்குப்பா? கிளி பொம்மையா?
கிளி நிஜமாலுமே கிளி.
நிஜமாலுமே கிளியா? நிஜமாலுமே கிளி வச்சு நீ என்ன பண்ண போற?
விளையாட்டுக்கு போகிறேன். அது கூட கூண்டில் உள்ள வச்சுட்டு அப்புறம் கதவை சாத்திட்டு அப்புறமா திறந்து விட்டுட்டு கூண்டு திறந்து விட்டுட்டு வீட்டு கதவை சாத்திட்டு அப்புறம் கூண்டை திறந்து கிளியோட கூண்டை திறந்து விட்டு விளையாண்டுருப்பேன். அப்புறம் கதவை திறக்க வேண்டியதாச்சுன்னா.
கிளி யாராச்சும் கிளி வாங்குறேன்னு அடம் பிடிப்பாங்களா?
கிளி வேணும்.
எங்கடா ஆளை காணோம்?
கிளி வேணும்.
தூங்குறேன்.
கிளியை வாங்க முடியுமா? மரத்துல ஏறி தான் பிடிச்சிட்டு தான் வரணும். உங்க அப்பா போய் மரத்துல ஏறி பிடிச்சி தர சொல்லு.
கிளி வாங்கி தர முடியாது. வேணா குருவி வேணா வாங்கி தரேன். லவ் பேர்ட்ஸ் குருவி கடையில விற்கும், வாங்கி தரட்டா? அதான் காலையில வாங்கி தரேன்.
இப்போ
கூட கூண்டும் வாங்கினேன். கூண்டு இருந்ததை எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல அந்த மாமா.
எந்த மாமா?
ஜெகா மாமா.
எதுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க?
அவங்க எதுவோ குருவி வளர்த்துறன்ட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்பா, எனக்கு
சரி, காலையில போய் அந்த கூண்டும் வாங்கிட்டு வந்துடலாம். கையோட கூண்டு வாங்கிட்டு வந்துட்டு குருவியும் வாங்கிட்டு வந்துடலாம். அங்க இருக்குதா என்னன்னு பார்க்கலாம். சரியா? குருவிக்கு பதிலா கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்துடலாமா?
கலர் கோழி குஞ்சா?
ம்.
கலர் கோழி குஞ்சு வேண்டாம், நார்மல் கலர் கோழி குஞ்சே போதும்.
உனக்கு கேட்டால் நாட்டுக்கோழி தான் வேணுமாமா? பிராய்லர் கோழி வேண்டாவாமா? இங்கெல்லாம் வளர்த்த முடியாது. குருவி வாங்கிட்டு வரல. கூண்டு வாங்கிட்டு வந்துட்டு குருவி வாங்கிட்டு வந்துடலாம். சரியா?
அதெல்லாம் முடியாது, எனக்கு கிளி தான் வேணும்.
கிளி இருந்த கிளியே பறந்து போயிடுச்சு, உனக்கே தெரியுமே.
ஞாபகம் இருக்கா?
கலர் கோழி குஞ்சு இருக்கும். கலர் கோழி குஞ்செல்லாம் இந்த உலகத்துல இல்ல. என்னன்னாக்கா, கடையில இருக்கிறவங்க எல்லாம் கலர் கோழி குஞ்சு, கலர் கோழி குஞ்சுன்னு இவங்க நினைச்சுக்கணும்னு அப்படியே பெயிண்ட் அடிச்சு விட்டுறாங்க அந்த கோழி இதுல.
ம்.
அப்புறமா வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்த்துட்டு இருக்கும்போது
ம்.
சவுண்டு கம்மி பண்ணு.
அடுத்த நாளே செத்து போயிடும்.
ம்.
இதான்ப்பா கதை. இப்ப என்ன பண்றது? பெயிண்ட் அடிச்சு விட்டா அப்படிதான் செத்து போயிடும்.
அதனால வேற கோழி குஞ்சு வாங்கிக்கலாமா? சரி.
வேற ஏதாவது கோழி குஞ்சு இருக்கா?
கோழி குஞ்சு வாங்கிக்கலாமா இல்லை குருவி வாங்கிக்கலாமா?
சிட்டுக்குருவியா?
தூக்கி போட்டுருவாங்க. லவ் பேர்ட்ஸ் குருவி தான் வாங்கணும்.
லவ் பேர்ட்ஸே வாங்கிக்கோ.
சரி.
அது கடிக்காது இல்ல?
அது கையில எல்லாம் பிடிக்க முடியாது, கூண்டுக்குள்ளே தான் வச்சு வளர்த்தணும்.
ஏன்?
கையில எல்லாம் பிடிக்க முடியுமா?
ஏன்?
அது பறந்துட்டே இருக்கும் குத்து குத்துன்னு.
ஏன்? ஏன் பறந்துட்டே இருக்கும்?
ஆமாம், கூண்டுக்குள்ளே வச்சு தான் வளர்த்தணும். வெளியில எடுத்துட்டு ஓடி போயிடும்.
சுத்தம் நார்மல் கிளியே அது வாங்கிடலாம்.
நார்மல் கிளி கிளி கிடைச்சாதானே. கிளி நாம எங்க போய் வாங்குறது?
சிட்டுக்குருவியா வாங்கிடலாம்ப்பா.
கிளியெல்லாம் கடையில விற்கிறது இல்ல.
ப்ளீஸ்.
கிளியெல்லாம் பிடிச்சா
சிட்டுக்குருவியா வாங்கிடலாம்ப்பா.
சரி, அதான் வாங்கிக்கலாம்னு சொல்லியாச்சு. சரி, காலையில சிட்டுக்குருவி வாங்கிக்கலாம் விடு.
லவ் பேர்ட்ஸ் வேணாம், சிட்டுக்குருவி தான் வேணும்.
சரி, வாங்கிக்கலாம்னு சொல்லியாச்சு, அதோட விட்டுரு. காலையில போய் வாங்கிக்கலாம். சரியா? சிட்டுக்குருவி.
உன்னோட ஃப்ரெண்டு ஒரு மாமா வீட்ல இருக்க அந்த கிளி மாதிரி வாங்கிக்கலாம். அந்த கிளி தான் படபடன்னு பறந்துட்டே இருக்குமா?
அதான்.
சுத்தா பறக்கிட்டு போ. இல்லை கிரீன் கலர் கிளியே வாங்கிக்கலாம். அதுவும் பறக்கிற தான். இல்லை பறக்க சரி.
முதல்ல கூண்டு ரெடி பண்ணணும், அப்பதான் வாங்க முடியும்.
பூண்டா?
ம். கூண்டு எப்படி ரெடி பண்றது? கூண்டெல்லாம் விலை அதிகம்.
ஒரு அட்டைப்பெட்டி எடுத்துக்கோங்க.
குருவியே ஜோடி 500 ரூபாய்ங்கிறாங்க.
ஐயோ.
500 ரூபா.
குருவிக்கு ஒரு வீடு கட்டிடலாம். அந்த வீட்டுக்குள்ள குருவி போய் உட்காந்துக்குள்ள பாட்டு.
அதெல்லாம் வெயிலுக்கு தாங்குமாடா, ஹீட்டு.
500 ரூபா போட்டு வாங்கி செத்துருச்சுன்னா என்ன பண்றது? செத்து போச்சுன்னா என்ன பண்றது சொல்லு.
எனக்கு வேணும்.
அத வாய நான் வாங்கி தரேன், வாங்கி தரேன்னு சொல்லியாச்சு. அதோட வாங்கி தரேன்னு சொல்லியாச்சு, அவ்வளோதான்.
போலாம்.
அப்பா, வாங்கப்பா. ஐயோ.
ஐயோ, படுத்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
கிளி வாங்க கிளம்பிட்டார்.
எந்திரிச்சுன்னு எந்திரிச்ச மாதிரி தான் படக்கூடாது.
வாங்க, வாங்க.
இதுக்கு மேல காது கட்டு எனக்கு இது வேணுமே வேணும்.
இதுக்கு மேல காத்துட்டு இருக்க முடியாதான்.
இங்க வந்துட்டு இருக்குதா? கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கணும். சரி சரி, இது லவ் பேர்ட்ஸ் இருக்குதா? ஆ? ரெண்டு இருக்குதா? இல்ல, இவன் லவ் பேர்ட்ஸ் வேணும் வேணும்ட்டு ஆடான். ஆ. சரி, அதுக்கு தான் கேட்டேன். ஆ? சரி, அந்த கூண்டு இருக்குதா? குருவி.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கொடு.
ரெண்டுல ஏதோ ஒண்ணு குடுக்குறியா? அவன் கேக்குறான்.
எங்களுக்கு வேணும்ல, போர் அடிக்குது, கொஞ்சம் கிளியை அனுப்பி விட்டுருங்க, நாங்க பாட்டுக்கு விளையாடுறோம் கிளி வச்சு. ஆ?
கூண்டோடயே வந்து எடுத்துட்டு போறதாம்மா.
கூண்டு இல்ல, அதனால நீ கூண்டோட எடுத்துட்டு வர சொல்றீங்க. ஓகே, வாப்பா, கிளம்பு.
வா அப்பா உடனே.